Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மின்சார வசதியின்றி செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தில் படித்து 500க்கு 492 எடுத்த அரசு பள்ளி மாணவி. இலவச மின் இணைப்பு கொடுத்த அதிகாரிகள். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி பத்தூர் சிவன் கோவில் தெருவைச் சேர்ந்த பாலா சுதா தம்பதியினரின் மகள் துர்கா தேவி. பாலா மெக்கானிக்காக பணிபுரிந்து வருகிறார். சுதா இல்லத்தரசியாக உள்ளார். துர்காதேவி கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் கடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் துர்காதேவி 500க்கு 492 மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி அளவில் முதலிடத்தையும் மாவட்ட அளவில் இரண்டாம் இடத்தையும் பிடித்திருந்தார். இது குறித்து அவர் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் கடந்த 2 வருடமாக தனது வீட்டில் மின்சார வசதி இல்லாத நிலையில் செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தில் படித்து இந்த மதிப்பெண்களை பெற்றதாக அவர் தெரிவித்தார். இதனையடுத்து இந்த செய்தி ஊடகங்களில் வெளியானது. தொடர்ந்து திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருவாரூர் மின்வாரிய அதிகாரிகள் ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு மாணவியின் வீட்டிற்கு 3 மின்கம்பங்களை நட்டு இலவச மின் இணைப்பை அளித்துள்ளனர். தனது வீட்டில் கடந்த 2 வருடமாக மின்சார வசதி இல்லாத காரணத்தினால் செல்போன் டார்ச் லைட் விளக்கு மற்றும் மெழுகுவர்த்தி துணையுடன் தான் படித்து 500க்கு 492 மதிப்பெண்கள் எடுத்ததாக மாணவி துர்காதேவி செய்தி ஊடகங்களில் கூறியிருந்தார். இதன் காரணமாக திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் உள்ளிட்ட மின்வாரிய அதிகாரிகள் நேரில் மாணவியின் வீட்டை ஆய்வு மேற்கொண்டு இலவசமாக 3 மின்கம்பங்கள் அமைத்து 2 மின் விளக்குகள் மற்றும் மின் விசிறியுடன் கூடிய மின் இணைப்பினை மாணவியின் வீட்டிற்கு அளித்துள்ளனர். இது குறித்து மாணவி கூறுகையில், நான் செல்போன் டார்ச் லைட் விளக்கில் படித்து 500க்கு 492 மதிப்பெண்கள் எடுத்துள்ளேன். தற்போது எனது வீட்டிற்கு இலவச மின் இணைப்பு கொடுத்துள்ளனர். இதன் காரணமாக 12ஆம் வகுப்பில் சிறப்பாக படித்து மாநில அளவில் அதிக மதிப்பெண்களை பெறுவேன் என்றும் தனது லட்சியமான டாக்டர் கனவை எட்டுவேன் என்று தெரிவித்துள்ளார். திருவாரூரிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
மாப்பிள்ளைங்க பெறணும், +2 வரணும்னு வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள்.
மேல மேல அதிக மதிப்பெண்கள் பெற்று வாழ்க்கையில்
ரெண்டு சென்டம் 101 ரெண்டு சப்ஜெக்ட்.
ஜஸ்ட் மிஸ். அப்படியா?
ரெண்டு சப்ஜெக்ட்
ஆ.
இங்கிலீஷில்.
இங்கிலீஷில் முதல் முறையாக ரெக்கார்ட் பிரேக்.
ஓ, இங்கிலீஷில் சென்டம்.
இல்லை, உள்ள உள்ள போங்க.
ஃபுல்லாக இருக்கும்.
லைட்டிங் மாறி மாறி வருது.
இங்கே பாரு பாப்பா. அப்படியே கை கொடுத்து.